அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆடி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாக சதுர்த்தியானது இருக்குதுங்க. இந்த நாக சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பல்வேறு விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் திருஷ்டிகளையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஓயாத சண்டை சச்சரவுகளாக இருக்கும். கணவன் மனைவி சண்டை வந்து அதிகமாகிட்டு அவங்க வந்து விவாகரத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு கூட தள்ளப்பட்டிருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கை வந்து சரியாகவே அமையாது. அவங்க ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கணவன் மற்றும் மனைவியோட வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் வந்து தடையாகிட்டே இருக்கும். நல்ல இடத்துல வரன் அமையாது, சரியான வயசில் வந்து திருமணம் வந்து ஆகாது. மேலும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்கும். அதையும் மீறி அவங்க கருத்தரிச்சாலும் அந்த கரு வந்து தங்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக நிறைய வழக்குகளில் வந்து சிக்கி தவிப்பாங்க. மேலும் கண் திருஷ்டி, பொறாமை இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து சிக்கி தவிப்பாங்க. மேலும் ஜாதகத்தில் இந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாக சதுர்த்தி நாளில் நம்ம வீட்லேயும் கோவில்லையும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. உடல் சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியாதவங்க விரதம் இருக்காமல் கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல பலனை தான் வந்து கொடுக்கும். இதுக்கு ஒரு கதையும் வந்து உண்டுங்க. அதாவது இவ் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள். அதாவது இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த நாக சதுர்த்தி வருது. அடுத்து இந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி வரும். இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா சகோதரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கஷ்யப முனிவருக்கு கத்ரு மற்றும் வினதைன்னு ரெண்டு மனைவியர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு போட்டி பொறாமை இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனால் வினதை பார்த்தீங்கன்னா நல்லவங்க தான், கத்ரு தான் கொஞ்சம் பொறாமை பிடிச்சவங்களாக வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பிறந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா நாகர்கள். நாகர்கள் வந்து கார்கோடகன், வாசுகி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாகர்கள். இது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். இப்போது பூமியில் இருக்கக்கூடிய பல சர்ப்பங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க வம்சாவளியை சார்ந்தவங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். வினதைக்கு பிறந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா கருட பகவான். ஒரு தடவை இந்த ஜனமேஜயன் அப்படிங்கிற அரசன் வந்து அவனுக்கு உயர் பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாகங்களை எல்லாம் வந்து இந்த யாகத்தில் கொல்லணும், கொன்னாதான் எனக்கு அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் வந்து சொல்கிறாரு. அந்த மந்திரம் சொல்ல சொல்ல பூமியில் இருக்கிற எல்லா நாகங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த யாக குண்டத்தில் தானாகவே வந்து விழுதாமா. இதை பார்த்துட்டு இருந்துட்டு வருத்தப்பட்ட இன்னொரு நாகம் வந்து இன்னொரு முனிவர்கிட்ட வேண்டும் போது அவர் வந்து அதுக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து சிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட விஷயத்தை வந்துட்டு அவங்க பண்ணின உடனேயுமே பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வழிபாட்டு முறையை கடைபிடிச்சதன் மூலமாக அவங்க வந்து அந்த யாக குண்டத்தில் விழாமல் தங்களுடைய இனத்தை வந்து காப்பாற்றிக்கிற மாதிரி ஒரு பாக்கியமும் வந்து கிடைக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த நாளில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதனால் நாமும் நம்மளுடைய கஷ்டங்கள், பாவங்கள், தோஷங்கள் எல்லாம் நீங்குவதற்கு இந்த நாளில் வந்து வழிபாடு செய்யணும். அதிர்ஷ்டவசமாக இந்த நாளில் நமக்கு இந்த வருஷம் ஆடிப்பூரமும் வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே ஆடிப்பூரம் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், என்ன வாங்கிட்டு போய் அம்மனுக்கு கொடுத்தா அம்மனுடைய மனம் குளிர்ந்து நமக்கு வந்து செல்வ செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண தடை நீக்கி தருவாங்க என்பது குறித்து ஏற்கனவே வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குதுங்க. நான் வேணால் எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. இதில் வந்து நம்ம நாக சதுர்த்தி வழிபாடு குறித்து மட்டும்தான் பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் காலையிலேயே வந்துட்டு நேரமாக குளிச்சுக்கோங்க. அடுத்து எப்போதுமே இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது சிறந்தது. ஏன்னா இது வந்து சதுர்த்தி, விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். நீங்கள் எல்லா அரச மரத்தடியிலையும் சரி, கோவில்லையும் சரி, விநாயகருக்கு ரெண்டு புறமுமே பார்த்தீங்கன்னா ராகு கேது இந்த நாகங்கள் வந்து இருப்பாங்க. அதனால் எப்போதுமே நம்ம இப்படி தான் இவங்க மூணு பேரையும் சேர்த்து தான் வந்து வழிபாடு செய்யணும். இந்த நாக சதுர்த்தி நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது போல் விநாயகர் கோவில் இருக்குது, அரச மரத்தடி விநாயகரும் இருக்கிறாரு, பக்கத்தில் ராகு கேது இருக்குங்கும்போது நீங்கள் அங்கே பால் வாங்கிட்டு போயிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கும் நாகங்களுக்கும் பாலால் அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது நன்மை பயக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது புற்று உங்கள் ஊரில் இருக்குது அப்படிங்கும்போது அங்கேயும் நீங்கள் இதே போல் வந்து பால் வாங்கிட்டு போயிட்டு அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை புற்றுனுடைய மேற்பகுதியில் எல்லாமே வந்து கொட்டி விட்டுட்டு அழகாக ஒரு நாலஞ்சு பொட்டாவது கொஞ்சம் நீரில் குழப்பி வச்சுட்டு அதில் அழகாக வந்து குங்குமமும் வைங்க. வச்சுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் இந்த பால் பாக்கெட் வாங்கிட்டு போனோம் இல்லையா, அதை வந்து புற்றுக்குள்ளே ஊற்றிடுங்க. பூக்களால் வந்து இதை அப்படியே தூவி விட்டுட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் ஏதாவது பாவங்கள் செஞ்சுருந்தா, அதாவது இந்த ஜென்மத்திலே ஆகட்டும் போன ஜென்மத்திலே ஆகட்டும் ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தா எங்களை வந்து மன்னிச்சிருங்க, எங்கள் குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கணும், எந்த ஒரு விபத்துகளும் ஏற்படக்கூடாது, என் கணவர் குழந்தைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும், ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நான் இப்போ சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் ஷர்பராஜாய வித்மஹே நாகமணி சேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரசோதயாத். இதுதாங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா மனப்பாடமாயிடும். இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்த்து கூட படிக்கலாம். இப்போது பக்கத்தில் இது போல் நாகர்கள் இருக்கக்கூடிய கோவில் வந்து இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நாகங்கள் சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கும், முருகப்பெருமானுடைய கால் அடியில் இருக்கும், மகாவிஷ்ணுவனுடைய சயன படுக்கையாகவும் இருக்கும், அம்மனுடைய தலைக்கு மேலே கொடை மாதிரி வந்து இருக்கும். இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டேயும் ஏதாவது ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த நாகங்கள் வந்து இருக்கும். விநாயகர் பார்த்திங்கன்னா அரண்யான் கயிறாக வந்து தன்னுடைய இடுப்பில் நாகத்தை வந்து கட்டியிருப்பார். அதனால் நாகங்களையும் தெய்வங்களையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இது மாதிரி ஏதாவது படம் உங்கள் வீட்டில் இருந்ததுங்கும் போது அந்த படத்தை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுட்டு ஒரு டம்ளர் பால் பா காய்ச்சாத பசும்பாலை நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அடுத்து ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா வெள்ளியிலையோ இல்லை செம்புலையோ ஆனால் சின்ன சின்ன நாக சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. சின்னதாக அந்த மாதிரி நீங்கள் வச்சுருப்பீங்க அப்படிங்கும்போது அந்த நாளில் அந்த நாகத்தை எடுத்து வச்சு நீங்கள் பாலால் அபிஷேகம் செய்கிறது, மஞ்சளால் குங்குமத்தாலெல்லாம் அபிஷேகம் செய்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இப்படி நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யும்போது கூட நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா மந்திரம், அந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்கிறது சிறப்பு. இந்த நாளில் நமக்கு இந்த ஆடிப்பூரமும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வளையல் வாங்கி வச்சுக்கிறது, காதோல கருகமணி வாங்கி வைக்கிறது, அடுத்தது மருதாணி பார்த்திங்கன்னா நீங்கள் அரைச்சி வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா கோன் மாதிரி இந்த மெஹந்தி இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்தது சங்கு நாள் ஆன ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது ஒரு ஆபரணம், வளையலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அலங்கார பொருள் இருந்தது அப்படின்னாவோ அதெல்லாம் நீங்கள் இந்த நாளில் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது ஆடிப்பூர அம்பிகையை சிறப்பு செஞ்சதற்குண்டான பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர்த்து கனவுல வந்து பாம்பு வந்துட்டே இருக்குது, பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு வீட்டை சுற்றிலையோ இல்லை சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே கூட சர்ப்பங்கள் வருவது வந்து அதிகரிச்சிட்ருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது இது போன்ற நிகழ்வுகள் வந்து ஏற்படாது. சர்ப்பங்களால் மேலும் விஷ ஜந்துக்களால் உங்களுக்கு எந்த ஒரு தாக்கங்களும் ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.